நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் மகத்தான காங்கிரஸ் இயக்கத்தின் சார்பில் கை சின்னத்திலே போட்டியிடுகிற ரவீந்திரநாத் தாகூருடைய பெயரையும் இணைத்து Manickam Tagore என்று அனைவராலும் அழைக்கப்படுகிற என்னுடைய அன்பு சகோதரர் அவர்கள் இப்பொழுது இங்கே பல்லாயிரக்கணக்கிலே திரண்டிருக்கக்கூடிய உங்கள் மத்தியில் உரையாற்றுவார்கள்.
குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, இந்த நாள் மறக்க முடியாத நாள். எப்படி மேலமாசி வீதியிலே 1993 ஒரு மாணவனாக அன்று ஐயா அவர்களை பார்ப்பதற்காக சிவகங்கையில் இருந்து வேன் பிடித்து வந்த கூட்டத்திலே நானும் கார்கண்ணனோடு வந்தேன். அதற்கு பின்னாலே இன்று என்னுடைய பெயரை அழைத்து அறிமுகப்படுத்தி பேசுகின்ற வாய்ப்பு மிகவும் மறக்க முடியாத நாள். அதே போல கடந்த தேர்தலிலே 2019 தேர்தலிலே டி கல்லுப்பட்டியிலே என்னை முதல் முறையாக அறிமுகம் செய்து ஐயா அவர்கள் எனக்காக பேசினார்கள். அருமைக்குரிய விருதுநகர் நாடாளுமன்றத்தினுடைய தொகுதி பெருமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், வருகின்ற 19ஆம் தேதி நடக்கின்ற இந்த தேர்தல் என்பது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பதற்கான தேர்தல். இதற்கு பின்னால் இந்தியாவிலே ஜனநாயகம் இருக்குமா, தேர்தல் முறை இருக்குமா என்பதெல்லாம் சந்தேகத்துக்குள்ளாக கூடுகின்ற கடைசி தேர்தலாக பார்க்கிறோம். இந்த தேர்தலிலே ஜனநாயகம் வெல்ல வேண்டும், இந்தியா வெல்ல வேண்டும் என்பதற்காக இந்த இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் கூட்டத்திலே ஒவ்வொரு கூட்டத்திலும் குரல் கொடுப்பவர் பெரியவர் ஐயா அவர்கள். அவர்களுடைய குரல் பாராளுமன்றத்திலே அவர்களோடு பணியாற்றுகின்ற மேலவையிலே அவர் இருக்கும் பொழுது நாங்கள் மக்களவையிலே எதிர்கட்சிகளோடு சேர்ந்து ஒன்று சேர்ந்து பணியாற்றுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்பது மட்டும் மறக்க முடியாது. இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்தியா கூட்டணியுடைய சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.